ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன அப்டேட்டுன்னு பாருங்களேன். எனக்கும் மல்லி விதைக்கும் ராசியே கிடையாதுங்க. நானும் இதை முன்னாடி ஒரு வீடியோலையும் சொல்லிட்டேன். எத்தனை வாட்டி நான் மல்லி விதைகள் போட்டாலும் ஒரு முறை கூட நான் மல்லி வந்து எனக்கு வந்ததே கிடையாது. இந்த வாட்டி ஆச்சரியமாக ஒரு பத்து பதினஞ்சு மல்லி செடி வந்திருக்கு. அதுவே எனக்கு பெரிய கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. பாருங்கள், அதில் அந்த பேக்கில் வந்து ஒரு கத்திரிக்காய் கன்று வந்து இருந்துச்சு. அது சின்னதாக இருக்குது, சரி பெருசாகட்டும் நம்ம எடுத்து ஊனிக்கலான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இருந்தால் அதில் பூவே வந்துருச்சு. சரி இதுக்கு மேலே அதில் இதை விட்டு வைக்க முடியாது, காய் டிஸ்டர்பன்ஸ் ஆகும்னு சொல்லி அதை வேறு ஒரு பாட்டுக்கு மாற்றலான்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. அந்த பாட்டில் இருந்த ஏற்கனவே ஒரு கத்திரிக்காய் கன்று இருந்துச்சு, அதை வந்து காஞ்சி போச்சு. இப்போ அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டில் தான் இப்போ நாங்கள் புதுசாக இந்த கத்திரிக்காய் செடியை வைக்கிறோம். ஆனால் அதை எடுத்துட்டு இதை வைக்கிறதுக்குள்ளே ஒரு போராட்டமே நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.